Welcome to my channel Neduvina. பண்பின் படிவமாக படைக்கப்பட்ட ராமன் பிறர்களுடன் கொண்டிருந்த உறவு நிலையை பாடப்பகுதி வழி நிறுவுக. குகனுடன் கொண்ட உறவு நிலை. தன் மீது அளவற்ற அளவு கொண்ட குகன் தன்னை பிரிய விருப்பமின்மை என்பதை உணர்ந்து என் உயிர் அணையாய் என்றான். நீ என் உயிர் போன்றவன் என்று கூறியது மட்டுமல்லாது நீ சொல்லும் வேலைகளை செய்யும் பணியாளனாய் இருக்கின்றேன். குகனின் அன்பால் தன்னை அவனுடைய பணியாளாய் க கருதும் உரிமையை ராமன் குகனுக்கு கொடுத்திருந்தான். சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறான் ராமன். சடாயுடன் கொண்ட உறவு நிலை. தனது மனைவி சீதையை ராவணன் சிறையெடுத்த போது தடுத்து சண்டையிட்டு காயப்பட்டு இறந்தான் சடாயு என்பதை அறிந்து அவனது உயிர் தியாகத்தின் உத்தமத்தை உணர்கிறான். தனக்காக உயிரை விட்ட சடாயுவின் உடலை இறுதி இறுதி சடங்கிற்கு தயார்படுத்தும் போது தந்தைக்கு மகனாற்றும் கடமையாக கருதுகிறான். சடாயுவின் தியாகத்தால் மகனாய் கருதும் உரிமையை ராமன் சடாயுவுக்கு கொடுத்தான். சவரியுடன் கொண்ட உறவு நிலை. தன்னை கண்ட பிறகுதான் பிறவி ஒழிப்பேன் என்று தவம் இருந்த சவரியிடம் பரிவு காட்டி பேசினான் ராமன். ராமனை கண்டதால் தான் பிறந்ததின் பயனை உணர்ந்ததாக உணர்ந்த சவரி ராமன் லக்குவனுக்கு விருந்து வைத்து அளி அளி விருந்தளித்து மகிழ்ந்தாள். தனது அன்புக்குரியவராக விளங்கிய சவரியிடம் தாயிடம் காட்டும் அன்பை காட்டினான் ராமன். சுக்ரீவனிடம் கொண்ட உறவு நிலை. தனக்காக இலங்கை சென்று கடும் போர் புரிந்து ராவணனின் மணிமகுடத்தை எடுத்து வந்த சுக்ரீவனை நினைத்து பெருமைப்பட்டான் ராமன். நீ வேறு நான் வேறு அல்ல, உன் பகைவர் என் பகைவர், உன் உறவினர் என் உறவினர், என் உறவினர் உன் உறவினர், நீ என் இனிய உயிர் நண்பன் என்று கூறினான் ராமன். சுக்ரீவனை தன் உயிர் நண்பனாக கருதும் உரிமையை கொடுத்தான் ராமன். மேலும் அவனை சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறான் ராமன். வீடனிடம் கொண்ட உறவு நிலை. தன் மனைவியை கவர்ந்து சென்ற ராவணனின் செயலை கண்டிக்கும் ராவன் ராவணனின் தம்பியாகிய வீடன் ராமன் வீடனிடம் ராமன் மிகுந்த அன்பு கொள்கிறான். தன்னிடம் அடைக்கலமடையும் வீடனை உடன் பிறந்தவனாக ஏற்றுக்கொள்கின்றான். தன்னை நம்பி வந்த வீடனுக்கு இலங்கையை கொடுக்கின்றான். இலங்கையை வழங்குவதால் தன்னை நம்பும் யாவரும் நலம் பெற வேண்டும் என்று நினைக்கும் உரிமையை கொடுக்கின்றான் ராமன். இவ்வாறாக ராமபிரான் பணியாளனாய், சகோதரனாய், தந்தைக்கு உற்ற மகனாய், தாய்க்கு உற்ற மகனாய், நண்பனாய், உரிமையை வழங்கும் சகோதரனாய், பிற உயிர்களுடன் பல உறவு நிலைகளை கொண்டு ராமன் பண்பின் படிவமாக விளங்குகிறார்.